காஞ்சிபுரம் செவிலிமேடு வேலூர் இணைக்கக்கூடிய புறவழி சாலையில் சென்று கொண்டிருந்த காரில் திடீரென தீப்பிடித்து கொழுந்துவிட்டு எரிந்தது. கார் சாலையின் ஓரத்தில் நிறுத்திவிட்டு சமயோசிதமாக இறங்கி ஓடிய உரிமையாளர் எந்த காயமுமின்றி அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். காஞ்சிபுரம் வெள்ளகேட் முல்லை நகர் பகுதியைச் சேர்ந்தவர் சிங்காரவேலவன். இவர் வேலூர் பாண்டிச்சேரி புறவழி சாலை குண்டுகுளம் அருகே தன்னுடைய மாருதி காரை ஓட்டிச் சென்று கொண்டிருந்த போது காரில் இருந்து புகை வந்தது. அதனை கண்ட சிங்காரவேல் உடனே காரை ஓரமாக நிறுத்திவிட்டு கார் திபுதிபுவென தீப்பிடித்து கொழுந்துவிட்டு எரிந்தது. சிங்காரவேல் சமயோசிதமாக செயல்பட்டு காரை விட்டு இறங்கி சாலையின் மறுபக்கத்திற்கு ஓடி தப்பித்தார். அவர் இறங்கி ஓடிய ஒரு சில வினாடிகளிலேயே கார் முன்பக்கம் பின்பக்கம் என முழுவதுமாக தீப்பிடித்து கொழுந்துவிட்டு எரிந்தது. தீயணைப்பு துறைக்கு தகவல் அளித்ததன் பேரில் தீயணைப்பு துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருந்த கார் மீது தண்ணீர் பீய்ச்சி அடித்து தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். இந்த தீ விபத்தில் கார் முழுவதுமாக எரிந்து கரிக்கட்டையானது. இந்த சாலை வழியே நூற்றுக்கணக்கான கனரக வாகனங்களும் சொகுசு வாகனங்களும் இருசக்கர வாகனமும் சென்று கொண்டிருந்த வேளையில் கார் குபுகுபுவென கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டிருந்த போது வாகன ஓட்டிகள் மிகுந்த அச்சத்துடன் சம்பவ இடத்தை கடந்தனர். இந்த சம்பவம் குறித்து தாலுகா காவல்துறையினர் சிங்காரவேலவனிடம் விசாரணை செய்து வருகின்றனர். இச்சம்பவத்தால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.